அண்ணா, நான் சூப்பர்மேன் ஆக போறேன்.
ஏய் வா, நம்ம டிவி பார்க்கலாம்.
ம்.
நீங்களும் சூப்பர்மேனா ஆகலாம். இங்க பாருங்க, இதுதான் சூப்பர்மேன் வாட்ச். இதை நீங்க போட்டீங்கன்னா சூப்பர்மேனா மாறிடுவீங்க. உடனே போன் எடுத்து ஆர்டர் போடுங்க.
அண்ணா அண்ணா எனக்கு அந்த சூப்பர்மேன் வாட்ச் வாங்கித்தானா.
ஹலோ அங்கிள், எங்க வீட்டுக்கு ஒரு சூப்பர்மேன் வாட்ச் அனுப்பிடுங்க.
ஆ சரிப்பா, உடனே அனுப்பிடுறேன்.
ஆ தோ தம்பி, கொஞ்ச நேரத்துல வந்துரும். தம்பி பார்சல் வந்துச்சுன்னு நினைக்கிறேன், வா போய் பார்க்கலாம். Thanks தம்பி, இதுதான் சூப்பர்மேன் வாட்ச்னு நினைக்கிறேன். இத போட்டா எனக்கும் சூப்பர்மேன் பவர் வந்துரும்னு நினைக்கிறேன். ஓ, நான் இப்போ ஒரு சூப்பர்மேன் மாதிரி ஃபீல் பண்றேன் தம்பி. ஏன் தம்பி அழுவுற? உனக்கு இந்த சூப்பர்மேன் வாட்ச் வேணுமா? இந்தா, இத நீ போட்டுக்கோ.
வாவ்.
தம்பி, இத நீ போட்டோனே பார்க்க சூப்பர் பாய் மாதிரியே இருக்க. சரி வா, நம்ம வெளிய போய் இதால பறக்க முடியுமா முடியாதான்னு பாத்துட்டு வந்துடலாம்.
ஆ சரிண்ணே.
தம்பி, நான் உனக்கு தூக்கி போடுறேன், நீ சூப்பர்மேன் மாதிரி பறந்துடு.
ம்.
One two three. சரி தம்பி, நீ வானத்துல பறந்துட்டு. ஐயோ, நம்மளுக்கு வேற ரொம்ப பசிக்குதே. சரி, நான் வீட்டுல போய் சாப்பிட்டு வரேன்.
ஏ ஷாம், எங்க நீ ஒண்டி தனியா வர? தம்பி எங்க காணோம்?
அம்மா, தம்பி சூப்பர் பாயா மாதிரி வானத்துல பறந்துட்டு இருக்காமா.
அட சோம்பேறி பையில, அவனை எங்கடா தூக்கி போட்ட? நான் இப்ப எங்கடா போய் தேடுவேன்? மகனே, என் அன்பு மகனே. ஐயோ, என் அன்பு மகனே, என் அன்பு மகனே, எங்க போய் தேடுவேன்னு தெரியலையே. மகனே, மகனே,
மேடம், என்ன தேடிட்டு இருக்கீங்க?
என் மகனை காணுங்க.
ஓ, உங்க பையனா? அதுவும் அந்த மரத்து மேல தூங்கிட்டு இருக்கான் பாருங்க.
ஐயோ ஐயோ, சார் சார், என் மகனை கொஞ்சம் இறக்கி விடுங்க சார்.
ஐயோ மேடம், நீங்க வேற, எனக்கு மரத்து மேல எல்லாம் ஏற தெரியாது.
என்ன மனுஷன் நீங்க, ஒரு மரம் கூட ஏற தெரியலையே. ஐயோ, இப்ப என் மகனை எப்படி காப்பாத்துவேன்னு தெரியலையே.
அம்மா, நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? தம்பியை நான் இறக்கி விடுறேன். என்னவோ வாட்ச கட்டிட்டு சூப்பர்மேன் ஆக போறேன்னு சொன்னேன், இப்போ வாட்ச கட்டிட்டு மரத்துல ஏறின்னு பயப்படுற கூட அந்த வாட்ச. இப்போ இந்த வாட்சை நான் கட்டிட்டு நான் சூப்பர்மேன் ஆக போறேன்.
ஏ ஷாம், அவனையும் அழ வைக்கிற.
குல்ஃபி குல்ஃபி கூல் கூல் குல்ஃபி குளு குளு குல்ஃபி, வாங்க வாங்க.
அம்மா, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் தம்பி அழுகிய நிறுத்துறேன். தம்பி அழுவாதடா, நான் உனக்கு குல்ஃபி வாங்கி தரேன். ஆன்ட்டி, எங்க ரெண்டு பேருக்கும் ஒரு குல்ஃபி தாங்க.
ஆ இந்தாப்பா.
இந்தா தம்பி குல்ஃபி. ஐ,
நானும் போய் ஒரு குல்பி சாப்பிட்றேன். எனக்கு ஒரு குல்பி கொடுங்க.
ஆ இந்தாங்கம்மா.
இந்தாங்க உங்க காசு.
இந்தாங்க மேடம், ஐநூறு ரூபாய் தரீங்க, என்கிட்ட சில்லறை இல்லை.
சார், உங்ககிட்ட ஐநூறு ரூபாய்க்கு சில்லறை இருக்கா?
ஐநூறு ரூபாய் தானே மேடம், என்கிட்ட நிறைய இருக்கு சில்லற.
அப்படியா? சரி, நீங்க சில்லறை கொடுத்துருங்க, நான் உங்களுக்கு அப்புறம் தரேன்.
என்ன, நான் காசு கட்டணுமா?
வாங்க பசங்களா, நம்ம வீட்டுக்கு போலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு
எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பாய்.
பாய்.